Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய அப்டேட் என்னென்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 15ஆம் தேதி அனைத்து மகளிருக்கும் அவர்களது வங்கி கணக்கில் நேற்று பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதுன்றது தமிழக அரசாங்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொடுத்துருக்காங்க. 1,06,00,000 பேர்கிட்ட இந்த விண்ணப்பித்திருந்த 1,17,00,000 பேர்கிட்ட புதிய விண்ணப்பதாரர்களும் சேர்த்து 1,17,00,000 பேருக்கு நேற்று அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு மட்டும் அல்லாமல் இது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருப்பதனால தள்ளி போகலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசாங்கம் எதிர்பார்த்திருந்தது. ஆனால் அது மாதிரி எதுவுமே இல்லை. அவர் ஒரு வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு விட்டது நேற்று. புதிய விண்ணப்பதாரர்களுக்கான அப்ளிகேஷன் எப்போ சார் தொடங்குன்றதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க. அது என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரிவுபடுத்த வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்திடம் பல்வேறு கோரிக்கைகள் மகளிர்கள் வைத்து கொண்டு வருகின்றன. மகளிர்கிட்ட ஒரு பெரும் எதிர்பார்க்கவுள்ள ஒரு திட்டம்னா இது மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். பெரும்பாலானோர் இதில் வந்து விண்ணப்பிக்காதவர்கள், இது வரைக்கும் விண்ணப்பிக்கவே இல்லை சார், புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருக்கேன் சார்ன்றவங்களுக்கும் கூடிய விரைவில் புதிய அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணது எப்படின்னா, கூகுளில் போயிட்டு நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான்
கூகுளில் போயிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சொல்லிட்டு KMUT சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாக்கா அதுக்கான வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணாமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான நிலை அறிய சொல்லிட்டு உங்கள் விண்ணப்பத்தின் நிலை அறியன்றது கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்ளிகேஷன் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்ளிகேஷன் உங்களோட அப்ளிகேஷன் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது, இப்போ நீங்கள் ஆல்ரெடி வாங்கிக்கினே இருந்தீங்க, அவங்களுக்கு இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் உள்நுழைவுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பொதுமக்கள் உள்நுழைவில் போயிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் போகலாம். அதாவது ஆதார் எண் உள்ளிடவும், அதனோட ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிங்கனாக்கா இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்துறை வெப்சைட்டில் இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பண்ணதால என்னென்னா உங்களோட அப்ளிகேஷன் நிலை தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் புதிய விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் போது அந்த நிராகரிப்பு செய்யறதுக்கான காரணம் பூர்த்தி அடையும் மாதிரி நீங்கள் புதிய விண்ணப்பம் தொடங்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட 4 சக்கர வாகனம் இருக்குது, இல்லை யூனிட் அதிகமாக ஓட்டியிருக்கீங்க, அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க இப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து நிறைய பேர் குறையாவே சொல்லிட்டு இருக்காங்க. தகுதியானவர்கள் மட்டும்தான் கொடுக்கப்படுன்றீங்க, ஆனால் நாங்களாம் தகுதி இல்லாதவர்களான்ற மாதிரி தமிழக முதலமைச்சரிடமே ஒரு பெண் தொழிலாளி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க.
அதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த நடவடிக்கை தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் செய்திருக்காங்க. செய்த தங்கள் ஆதார் எண் எங்களிடம் தரவு பட்டியலில் இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நிலையினால தான் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்ததுன்னா இப்போ உங்களோட ஆதார் எண்ணை இணைக்கும்படி கேட்டிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு தரணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.